இந்த கல்யாணத்தை எப்படியாவது நிறுத்திடணும்.
என்ன மாமா, ஏதோ யோசனையா இருக்கீங்க? எனக்கு எல்லாம் தெரியும்.
என்ன தெரியும்?
எல்லாமே தெரியும். டீச்சரை பொண்ணு பார்க்க வந்ததும் தெரியும். அவங்க கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டாங்கன்னு தெரியும். அவங்க ரெண்டு பேரும் ஒரே ஸ்கூல்ல தான் வேலை பார்க்கறாங்கன்னு தெரியும். மாப்பிள்ளை பேரு அர்ஜுனு தெரியும். இன்னும் ஒரு மாசத்துல கல்யாணம்னு தெரியும்.
ஏய், யார பொண்ணு பார்க்க வந்தா எனக்கு என்ன? யாருக்கு கல்யாணம்னா எனக்கு என்ன? எனக்கு ஒண்ணு நான் கல்யாணம் பண்ணக்கூடாது. உன் வேலையை பார்த்துக்கிட்டு போ.
போங்க மாமா, இன்னும் கொஞ்ச நாள்ல என்ன நடக்க போகுதுன்னு பார்க்க தானே போறீங்க. அப்போ தெரியும் இந்த சித்ரா யாருன்னு. உங்களுக்கும் எனக்கும் தான் கல்யாணம் நடக்கும். நடக்க வைப்பேன், நடத்தி காட்டுறேன். இதுக்கு நடுவுல யார் வந்தாலும், ஏன் என் அம்மா அப்பாவே வந்தாலும் சும்மா விட மாட்டேன் மாமா, சும்மா விட மாட்டேன். என்ன நடக்க போகுதுன்னு பாத்துருவோம்.
ஏட்டி சரண்யா, சத்யா, சாப்பிட வாங்கடி. சாப்பிட கூப்பிட்டா வரமாட்டாளோ. தோசையை ஊற்றி வச்சாலும் ஆறி போச்சு வேணான்னு வாளோ. இந்த புள்ளையோல வச்சுக்கிட்டு என்னதான் பண்றதோ தெரியல. ஏ சீக்கிரம் வாங்கடி.
என்னம்மா, என்ன சாப்பாடு?
தோசைடி. உக்காந்தீங்கன்னா அப்படியே சூடாக ஊற்றி தருவேன்.
தோசைக்கு தொட்டுக்க என்னம்மா?
உனக்கு பிடிச்ச சாம்பார் தான்.
என்னம்மா, எனக்கு சாம்பார் வேணாம், எனக்கு சட்னி தான் வேணும். இவளுக்கு சாம்பார் பிடிக்கும்னு நீ சாம்பார் வச்சிருக்கியா?
அக்கா பாவம் இல்லடி, ஹாஸ்டல்லேருந்து வந்திருக்கா. அவளுக்கு பிடிச்சதை சமைச்சு சாப்பிட்டோம். உனக்கு நாளைக்கு சட்னி அரைச்சி தரேன்.
நீ எப்பயுமே இப்படிதான், அவளுக்கு மட்டும் பிடிச்சத பார்த்து பார்த்து செஞ்சு தருவ, எனக்கு மட்டும் எதுவுமே செஞ்சு தர மாட்டே.
ஏய், தோசை தான் சாம்பார் தான், இஷ்டம் இருந்தா சாப்பிடு, இல்லைன்னா போ.
தின்னு தொலைறேன்.
ஆ, தட்டை எடுத்துட்டு உக்காருங்க. ஆளுக்கு ஒரு ஒரு தோசையை சுட்டு போடுறேன். இப்படி மிரட்டினா தான் உங்ககிட்ட வேலை நடக்கும் போல. இந்தாடி சாம்பார் மொண்டு ஊத்திக்கோ, உனக்கு வேணுன்றத.
அவளுக்கு மட்டும் முட்டை தோசை ஊத்தி கொடு, எனக்கு மட்டும் ஊத்தி தராத.
ஏ அம்மா இருடி, ஊத்தி தரேன்.
நல்லா இருக்குமே. ஹாஸ்டல்ல சாப்பிட்டு சாப்பிட்டு நாக்கு செத்தே போயிடுச்சுமா. நல்லா சூப்பரா இருக்குமா முட்டை தோசையும் சாம்பாரும்.
சாப்பிடுடி சாப்பிடுடி, உனக்கு தானே ஊத்திட்டு இருக்கேன்.
இவளுங்க தொல்லை தாங்க முடியல. இரு, அப்பா வரட்டும், நான் சொல்றேன். எப்போ பாரு அவளுக்கு பிடிச்சதுதான் செய்வா, எனக்கு பிடிச்சதை ஒரு நாள் செஞ்சுக்கிட மாட்டா. அப்பா கிட்ட சொல்லி அம்மாக்கு இருக்கு.
ரொம்ப thank you sir. இந்த ப்ராஜெக்ட் சக்ஸஸ்ஃபுல்லாக என்னோட கங்க்ராச்சுலேஷன்ஸ். ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே ரொம்ப ஆர்வமாக இருந்தாங்க. நீங்கள் பண்ணது பெரிய help. My pleasure sir. By the way, இங்கே அர்ஜுன் யாராவது ஒர்க் பண்ணுறாங்களா? ஆ, இருக்காங்க சார், சயின்ஸ் டீச்சர். ரொம்ப நல்லதாக போச்சு அவர் சயின்ஸ் டீச்சராக இருக்கிறது. I want to discuss something about my project. So அர்ஜுனை பார்க்க முடியுமா? அதுக்கு என்ன சார், தாராளமாக பார்க்கலாம். வர சொல்கிறேன், இருங்க. No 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 sir, அவர் ஒர்க்கை டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். நீங்கள் எங்கே இருப்பாருன்னு சொல்லுங்கள், நானே போய் பார்த்துக்கிறேன். இந்த டைமுக்கு 9th ஏல போய் பாருங்க. 9th A. Okay sir, thank you, thank you so much. நல்ல நாலேஜான பர்சனாக இருக்காரு. ஸ்டூடெண்ட்ஸே அட்ராக்ட் பண்ணிட்டாருன்னா ரொம்ப டேலண்டட் தான். ஹலோ, நீங்கள் தான் அர்ஜுனா?
ஆமாம் சார், சொல்லுங்க.
உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். பட் இந்த இடம் அதுக்கு கரெக்டாக இருக்கும்னு எனக்கு தோணலை. கொஞ்சம் ஸ்கூலுக்கு வெளியே வர முடியுமா? உங்கள் ஒர்க்கை பாதிக்காது. கிரவுண்டில் நின்று ஒரு 5 மினிட்ஸ் பேசிட்டு உடனே வந்துடலாம்.
என்ன விஷயம்? இங்கேயே சொல்லலாமே.
இது நம்ம பேசுறதுக்கு சரியான இடமா இருக்காது. ஸ்டூடெண்ட்ஸ்லாம் இருக்காங்க. ஸோ நீங்கள் கீழே வரீங்களா?
சரி போங்க, ஒரு 5 மினிட்ஸில் நான் வரேன்.
ஓகே. தியா, எப்படி தியா இருக்க?
எனக்கு என்ன, நான் நல்லா தான் இருக்கேன்.
ஓ, நல்லா தான் இருக்கியா? உனக்கு எதுவும் ப்ராப்ளம்லாம் இல்லைல்ல? வீட்டில் எதுவும் கஷ்டப்படுத்தலைல்ல?
எனக்கு என்ன ப்ராப்ளம்? என்னை யாரும் கஷ்டப்படுத்தலை.
ஓ ஓ, அப்போ மாப்பிள்ளையெல்லாம் பிடிச்சிடுச்சோ?
என்னதியா அமைதியாவே இருக்க?
ஆ.
இல்ல மாப்பிள்ளையெல்லாம் பிடிச்சிருச்சா?
எதுக்கு என்ன வார்த்தையால் நோகடிக்கிறீங்க?
நான் என்னதியா நோகடிச்சேன்? மாப்பிள்ளைய பிடிச்சிருக்கான்னு தானே கேட்டேன். நீ ஒண்ணு பிடிச்சிருக்குன்னு சொல்லணும், இல்ல பிடிக்கலன்னு சொல்லணும். அதை விட்டுட்டு நோகடிக்கிறீங்க சாகடிக்கிறீங்கன்னு சொல்லிட்டு இருக்கீங்க.
நான் போகிறேன்.
ஒரு நிமிஷம் நில்லு, நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லிட்டு போ. மாப்பிள்ளைய பிடிச்சிருக்கு அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டு நீ போ. உனக்கு உண்மையிலேயே மாப்பிள்ளைய பிடிச்சிருக்கா?
அது வந்து
ஏய், இப்ப எதுக்கு அழற? நான் உன்கிட்ட என்ன கேட்டேன்? மாப்பிள்ளைய பிடிச்சிருக்கான்னு தானே கேட்டேன். பிடிச்சிருக்குன்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டேன்னா நான் பாட்டுக்கு போயிடுவேன் தியா, உன் பின்னாடி வரவே மாட்டேன். இப்படி பதில் சொல்லாம நின்னா என்ன அர்த்தம்? உண்மைய சொல்லு தியா. உன் விருப்பத்தோடு தானே கல்யாணம் நடக்குது, இன்னும் கட்டாயப்படுத்துறாங்களா?
நான் போகிறேன்.
ஹலோ, ஏங்க?
சொல்லுடி விஜயா, வந்துட்டியா?
வந்துட்டேங்க. பஸ் ஸ்டாண்டில் தான் நிற்கிறேன், சீக்கிரமா வாங்க. என்னால் அவ்வளோ தூரம்லாம் நடந்து வர முடியாது, வந்து கூட்டிட்டு போங்க.
சரி சரி, நில்லு வரேன்.
ஆ. ஏ அம்மா, இந்த ஊரில் மட்டும் ஊர் ஒரு இடத்துல இருக்கு, பஸ் ஸ்டாண்டு ஒரு இடத்துல இருக்கு. இங்கேருந்து வீட்டுக்கு நடந்து போகிறதுக்குள்ள நம்ம அங்கேயே விழுந்துருவோம் போல. இப்படியே நிற்போம், அவர் வரட்டும்.
ஹலோ மேடம், நாங்கள் ஒரு யூடியூப் சேனல்லேருந்து வரோம். உங்களுக்கு பீஸா பிடிக்குமா?
பீஸாவா? அதை நான் பார்த்தது கூட இல்லையே. ஆ, பிடிக்கும். ஏ விஜயா, இவன்கிட்ட ஒன்றும் தெரியாத மாதிரி காட்டிக்காதே. ஆ, பிடிக்கும் சார். ஆக்சுவலி எங்கள் வீட்டில் மதியம் லஞ்சுக்கு நாங்கள் பீஸா தான் சாப்பிடுவோம்.
ரொம்ப நல்லது. ஒரு ஃபுட் சேலஞ்சுக்காக நாங்கள் வந்திருக்கோம். நீங்கள் இதில் ஒரு ஸ்லைஸ் பீஸா சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு நான் 100 ரூபாய் காசு தருவேன். பிளேட் ஃபுல்லாக சாப்பிட்டீங்கன்னா 1000 ரூபாய் காசு தருவேன். கேம்க்கு ரெடியா?
இவன் என்ன சாப்பிட்றதுக்கு பீஸாவும் வாங்கி கொடுத்துட்டு கையில காசும் கொடுக்குறேன்னு சொல்றான். ஏ விஜயா, இன்னைக்கு யார் முகத்துல முழிச்சியோ தெரியல, அதிர்ஷ்டம் தன்னால வருது, விட்றாத. ஆ, ரெடி சார்.
சாப்பிடுங்க.
கொடுங்க கொடுங்க. யம் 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 யம், நல்லா இருக்கு.
சூப்பர் மேடம், நீங்கள் 100 ரூபாய் வின் பண்ணிட்டீங்க. இன்னொரு ஸ்லைஸ் சாப்பிட்றீங்களா?
ஆ, சாப்பிட்றேன்.
கங்க்ராச்சுலேஷன்ஸ், நீங்கள் 200 ரூபாய் வின் பண்ணிட்டீங்க. உங்களுக்கு இன்னும் ரெண்டு வாய்ப்பு இருக்கு. இந்த ரெண்டு ஸ்லைஸ் பீஸாவையும் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா நான் உங்களுக்கு 1000 ரூபாய் தருவேன்.
அடிச்சது லக்கு. இந்த வாய்ப்பை விட்டுறக்கூடாது. ஞம், ஞம், ஞம். ஞம், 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 ஞம்.
கங்க்ராச்சுலேஷன்ஸ் மேடம், நீங்கள் 1000 ரூபாய் வின் பண்ணியிருக்கீங்க.
என்னாச்சு? தலை சுத்துற மாதிரி இருக்கு. என்ன, எனக்கு தலை சுத்துற மாதிரி இருக்கு, கொஞ்சம் தண்ணி கொடுங்க.
அடிச்சது லக்கு. ஏடி விஜயா, என்னாச்சு? ஏந்திரு. ஏ ஏந்திரு. என்னாச்சு இவளுக்கு?
ஏம்மா, நான் எங்க இருக்கேன்?
ஏ விஜயா, கண்ணை திறந்து பாரு.
ஏங்க வந்துட்டீங்களா?
வந்துட்டேன். என்ன ஆச்சு? இந்த தண்ணி குடி. என்னடி ஆச்சு விஜயா?
எவனோ யூடியூப்லேருந்து ஃபுட் சேலஞ்சுன்னு வந்தானுங்க, பீஸா கொடுத்தாங்கங்க. அதை சாப்பிட்டதும் மயங்கி விழுந்துட்டேன்.
என்னது ஃபுட் சேலஞ்சா? சரி, உன் பர்ஸு எங்க?
ஏங்க இங்கே தான் வச்சிருந்தேன், காணோம்.
ரைட்டு, அவன் தான் திருடிட்டு போயிட்டான்.
என்னங்க சொல்றீங்க? இப்போ என்ன பண்றது?
ஒன்றும் பண்ண முடியாது. நீ வச்சிருந்ததே ஒரு கிழிஞ்ச 20 ரூபா நோட்டு, அதுக்கு இவ்வளோ பில்டப் தேவையா? வா, வீட்டுக்கு போலாம். இன்னும் என்ன பண்ற? வா.
ஆ.
சொல்லுங்க சார், என்ன விஷயம்?
நேத்து நீ பொண்ணு பார்க்க போனல்ல, அவளை மறந்துடு.
ஏய், யார் நீ?
நான் யாருங்கிறது இங்க முக்கியம் இல்ல. நீ நேத்து பார்த்த பொண்ணுக்கு உன்னை பிடிச்சிருக்கா பிடிக்கலையான்றது தான் முக்கியம்.
ஏய், அவளோட விருப்பத்தோட தான் நாங்கள் போய் பொண்ணு பார்த்தோம். அவளோட விருப்பத்தோட தான் எல்லா முடிவும் இங்கே நடக்குது. தேவையில்லாம இந்த கல்யாணத்துல ஏதாவது பிரச்சனை பண்ணணும்னு நினைச்ச, என் அப்பா யாரு தெரியுமா?
இந்த ஏரியாவோட இன்ஸ்பெக்டர் உள்ள தூக்கி வச்சிருவேன். மரியாதையா ஓடிடு.
நான் சொல்றது ஒரு நிமிஷம் கேளுங்க. அந்த பொண்ணுக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்ல. உங்களுக்கு அதுல சந்தேகம் இருந்தா நீங்க அந்த பொண்ணுகிட்ட நேரடியாவே போய் கேட்டுக்கோங்க. அவ உங்ககிட்ட உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொன்னாளா?
ஹலோ,
சொல்லுங்க சார்.
ஏய், எனக்கு அவளை தான் பிடிச்சிருக்கு. என்ன பாக்குற? எனக்கும் அவளுக்கும் கல்யாணம் நடக்கும். வந்து கல்யாணத்துல சாப்பிட்டு போ.
அவ எனக்கானவ, எனக்காக பிறந்தவ. தேவையில்லாம குறுக்க புந்து ஏதாவது பண்ணன இங்க நடக்கிறதே வேற. மேல கை வச்சிட்டியா உன்ன?
ஏய், அவ உன்கிட்ட வந்து ஒன்னுதான் பிடிச்சிருக்கு, ஒன்னுதான் கல்யாணம் பண்ணுவேன்னு சொன்னாளா? இனி உன்கிட்ட பேசி எந்த பயனும் இல்லை. நான் அவகிட்ட பேசிக்கிறேன்.
ஏடி சத்யா, வெளியே ஒரே மழையா இருக்கு. சரண்யாவை ஸ்கூல்லேருந்து கூட்டிட்டு வரணும். நான் போயிட்டு வந்துடுறேன். நீ பத்திரமா வீட்லயே இரு.
ஆ சரிம்மா.
பின்னாடி அடுப்பு நனைஞ்சிட போகுது. அங்கே ஒரு சாக்கு கிடக்கும், எடுத்து அடுப்பை மூடி வை. கதவை நல்லா சாத்திக்கோ, சாரல் உள்ள வரும். நான் போய் கொடை எடுத்துட்டு போய் சரண்யாவை கூட்டிட்டு வந்துடுறேன். பார்த்து பத்திரமா இருந்துக்கோ.
சரிம்மா, நீ போ.
ஏண்டி சத்யா, இல்லைன்னா வரியா? உன்னை விஜயாக்கா வீட்டில் விட்டுட்டு போகிறேன், வரும்போது கூப்பிட்டுக்கிறேன்.
எம்மா, நான் ஒன்றும் குழந்தை கிடையாது, நான் தனியாலாம் இருந்துக்கிடுவேன். நீ போயிட்டு வா.
பாத்திடி, பத்திரமா இருக்கணும். சுவிட்ச் பாக்ஸ்லலாம் எதுலேயும் கை வைக்கக்கூடாது. வெளியே வராமல் கதவை சாத்திக்கிட்டு பத்திரமா இரு, சரியா?
நான் இருக்கம்மா. நீ என்கிட்ட பேசிட்டு இருக்கிற நேரத்தில் அவளே நனைஞ்சிட்டு வந்துருவா போல.
சரி சரி, நான் போயிட்டு வரேன்.
எப்பா, இந்த அம்மாக்கு இன்னும் நான் குழந்தனே நினப்பு. ஐயோ, அடுப்பு மூட சொன்னாங்க, மறந்துட்டேன்.
இப்போ அவ இந்த வீட்டுல இருப்பாளா இல்ல அந்த வீட்டுல இருப்பாளா? இங்கேயே பார்த்துட்டு அப்புறம் போவோம். உள்ள யாரு? வெளியே வாங்க.
இந்த ஆளா? வாங்கன்னு கூப்பிடலைன்னா அதுக்கு ஏதாவது சொல்லுவான், குடிக்க ஏதாவது கொடுக்கலன்னா ஏதாவது சொல்லுவான். பேசாம வாங்கன்னு கூப்பிட்டு காஃபி போட்டு கொடுத்தோன்னா அவன் குடிச்சிட்டு போயிடுவான். வாங்க வாங்க, அப்பா வெளியே போயிருக்காரு, நீங்க உட்காருங்க, நான் போய் காஃபி எடுத்துட்டு வரேன்.
ஏய் நில்லு.
ஆ சொல்லுங்க.
நான் என்ன கூலா காஃபி குடிக்கவா வந்தேன்?
அப்போ சூடா ஐஸ்கிரீம் எடுத்துட்டு வரவா?
ஏய்.
எதுக்கு முறைக்கிறீங்க?
ஏய் அழாத, நான் முறைக்கல. இங்க பாரு, என்ன பாரு, பயப்படாத, ஒன்றும் இல்லை. ஏய் இங்க பாரு, இன்னும் பயம் போலையா?
இல்ல.
சரி, ரொம்ப நேரம் இப்படியே நிற்க முடியல, கொஞ்சம் கையை விட்டினா.
சாரி.
சரி, உன்னை நான் ஏய் ஏய்னே கூப்பிட்டுட்டு இருக்கேன். உன் பேர் சொன்னீங்கன்னா நான் பேர் சொல்லி கூப்பிடுவேன்ல.
என் பேர் தெரிஞ்சு நீங்க என்ன பண்ண போறீங்க?
சரி, பேர் சொல்ல வேணாம். அப்போ மிஸ்ஸஸ் அர்ஜுன்னு கூப்பிடவா?
யார் அந்த அர்ஜுன்?
வேற யாரு, நான் தான்.
என்ன விளையாடுறீங்களா?
நான் விளையாடல, நீ தான் மிஸ்ஸஸ் அர்ஜுன். இதுல உனக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கா? என்ன பார்த்துக்கிட்டே இருக்க, பதில் சொல்லு.
ஆ, நேத்து தியா அக்காவை பார்க்க வந்தீங்களா?
எப்போ?
நேத்து உங்களை பார்த்தனே அப்போ.
நான் உன்னை தான் பார்க்க வந்தேன்.
என்னையா? எதுக்கு பார்க்க வந்தீங்க?
என் மனசுல இருக்கிற எல்லாத்தையும் உன்கிட்ட சொல்லி உன்னை கல்யாணம் பண்ணி என் வீட்டுக்கு கூட்டிட்டு போக தான் வந்தேன்.
ஆ, என்ன சொல்றீங்க?
உண்மையை தான் சொல்றேன் மிஸ்ஸஸ் அர்ஜுன்.
எங்க அப்பா வந்துருவாங்க, நீங்க போங்க. ஏதாவது பிரச்சனை ஆயிட போகுது.
என்ன பிரச்சனையாகும்? என் மாமனாரை பார்த்துட்டு ஒரு கப் காஃபி குடிச்சிட்டு போறேன்.
எதுவா இருந்தாலும் அப்புறம் பேசிக்கலாம், இப்போ போங்க ப்ளீஸ்.
சரி சரி, பயப்படாத, நான் போறேன். இவ பேசுறத பார்த்தா ஆதிய லவ் பண்ற மாதிரி தெரியலையே. அவன் தான் ஒன் சைடா லவ் பண்ணிட்டு இப்படி என்ன குழப்பறானோ. இப்போதைக்கு அவனை பத்தி இவகிட்ட கேட்க வேண்டாம். எதுவா இருந்தாலும் அப்புறம் பார்த்துக்குவோம்.
இங்க பாருங்க, டெக்கரேஷன்லாம் கரெக்டா பண்ணிருக்கணும். ஃப்ரண்ட்ல ரெண்டு வாழை மரம், இளநீ, நொங்கு எல்லாமே கட்டிருங்க. நாளைக்கு காலையிலே பூக்காரர் பூ எல்லாம் கொண்டு வந்து கொடுத்துருவாரு. பூ வச்சு ஃபுல்லா டெக்கரேட் பண்ணிடுங்க. டெக்கரேஷன்ல ஒரு குறையும் வரக்கூடாது. இங்கேயே சின்னதா ஒரு ஸ்டேஜ் மாதிரி பண்ணி அதுல பொண்ணு மாப்பிள்ளை உட்கார வைக்கிறதுக்கு சேர் எல்லாம் அரேஞ்ச் பண்ணி வச்சிருங்க.
எல்லாம் பக்காவாக பண்ணிடுறோம் மேடம்.
சைடு ஃபுல்லா சாமந்தி பூ தொங்கணும்.
ஓகே ஓகே மேடம், நீங்கள் சொன்ன மாதிரியே பண்ணிடலாம்.
செலவை பத்திலாம் யோசிக்காதீங்க. செலவு எவ்வளவு ஆனாலும் பரவாயில்ல, எனக்கு கிராண்டா இருக்கணும் பார்க்கிறதுக்கு.
ஓகே மேடம், அப்போ நாளைக்கு காலையிலே வந்துடுறோம்.
ஓகே, சீக்கிரமா வந்துருங்க.
சரிங்க மேடம். இந்த அட்வான்ஸு.
உங்க மொபைல் நம்பர் கொடுத்துட்டு போங்க, நான் ஜிபே பண்ணிடுறேன்.
சரிங்க மேடம், அப்போ நான் வரேன்.
வீட்லயே நடக்கிற என்கேஜ்மெண்ட் தானே, சிம்பிளா தான் இருக்கும்னு யாரும் நினைச்சிடக்கூடாது. மண்டபத்துல கூட இந்த அளவுக்கு கிராண்டா பண்ணிருக்க கூடாது, அப்படி இருக்கணும்.
டெக்கரேஷன்காரன் கிட்ட சொல்லிட்டியா ஈஸ்வரி?
சொல்லிட்டேமா, நாளைக்கு காலையிலே வந்துருவாங்க. அண்ணன் எங்க?
காய்கறி லோடு வந்திருக்கு, பின்னாடி இருக்கான். சமையலுக்கெல்லாம் ஆள் சொல்லியாச்சு, காலையிலே வந்து சமைக்க ஆரம்பிச்சிருவாங்க. பூக்கார்கிட்ட சொல்லி வீட்டில் இருக்கிறவங்களுக்கு வச்சுக்கிறதுக்கு கொஞ்சம் மல்லிப்பூவும் எடுத்துட்டு வர சொல்லிடு.
சொல்லிடுறேம்மா.
அம்மா, ஆதி எங்க?
மேலதாம்மா இருந்தா.
சரி சரி, சித்ரா பார்லர் போயிருக்கா, அவளை போய் கூட்டு வர சொல்லிடு.
சொல்லிடுறேம்மா, நீங்க போய் மத்த வேலையெல்லாம் பாருங்க. நாளைக்கு அவசர அவசரம் எல்லாம் பண்ணிட்டு இருக்க கூடாது.
சரி சரி, நீ போய் சொல்ல அவன்கிட்ட.